ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் தீபாவளி பண்டு. அதாவது தீபாவளின்னு சொன்னோன்னே உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது என்ன ஞாபகம் வரும்? பட்டாசு, புத்தாடைகள், அதுக்கப்புறம் ஊருக்கு போகிற விஷயங்கள், அதுக்கப்புறம் அன்றைக்கி கறி குழம்பு சாப்பிட்ற விஷயம், புதுசாக தலைவர்கள் படம் எதுவும் ரிலீஸ் ஆச்சுன்னா அன்றைக்கி போய் பார்ப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரும். ஆனால் இன்னொரு விஷயம், மெயினான விஷயம் பண்டு. அதாவது தீபாவளின்னு வந்துருச்சுனாலே எல்லாருமே ஒரு ஒரு பண்டு போட்டிருப்பீங்க. அதாவது நகை பண்டாக போட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மது பிரியர்கள் கூட ஒரு பண்டு இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு full mutton biryani, chicken biryani, இது மாதிரி விஷயங்கள்லாம் போன்ற கொடுக்குற பண்டு இருக்குது. அதுக்கப்புறம் மல்லிகை பண்டுகள், குடும்பம் நடத்துபவர்கள் வந்து மல்லிகை பண்டுகள் போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புடவை பண்டு, இந்த மாதிரி ஏகப்ப ஏகப்பட்ட பண்டு இருக்குது. அதாவது பைசா பண்டு கூட இருக்குது. அதாவது மாதம் நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்கள் பன்னெண்டு மாதம் கட்டினீங்கன்னா கூட ஒரு மூணாயிரம் ரூபா போட்டு பதினஞ்சாயிரம் ரூபா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பண்டுகள் இருக்குது. நகை பண்டு முக்கியமாக மக்கள் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இன்றைக்கி நகை விலை பதினோராயிரத்தை தாண்டி போயிட்டுருச்சுல ஒரு கிராமு. ஸோ மக்கள் என்ன பண்ணுவாங்க, நம்ம இப்படியாச்சும் கட்டி ஒரு காயினாக எடுத்து வைப்போம். ஏன்னா காயினாக எடுத்து வச்சுட்டா அதுக்கு வந்து செய்கூலி சேதாரம்லாம் கிடையாது. நம்ம கொடுத்த அமௌண்ட்டு அப்படியே நம்மளுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். அது இல்லாமல் முழு காயினாக நம்ம வாங்க போனால் அவ்வளோ பெரிய காசு நம்மக்கிட்ட இல்லை. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், மாதம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரம் ரூபா கட்டிடுவோம். கட்டிட்டு நம்மளுக்கு ஒரு காயினும் கிடைக்கும். அதாவது பட்டாசு பாக்ஸும் சின்ன பசங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் புடவையும் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், வெள்ளி காயினும் கிடைக்கும்ட்டு எல்லாருமே ஆர்வமாக போட்டிருப்பீங்க. அப்படி போட்ட பண்டுகளில் சில பேருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பண்டுக்காரங்க இல்லைங்க நகை விலை அதிகமாகிடுச்சு அதனால் காசாக கொடுத்துறேன்னு ரிட்டர்ன் பண்ணியிருப்பாங்க. சில பேர் தரேன் தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்து வேலையில ஈடுபட்டிருப்பாங்க. அப்படி ஒரு ஏமாற்று வேலை தான் இன்றைக்கி நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒருத்தர், அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் மக்கள் எல்லாமே பண்டு போட்டிருக்காங்க. அல்தாஃப்ன்ற ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பண்டில் வந்து மோசடியில் ஈடுபட்டிருக்காரு. இவர் வந்து ஆல்ரெடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இதே மாதிரி பண்டு போட்டவங்கள ஏமாத்திருக்காரு. இவர் என்னென்ன மாதிரி பண்டு யூஸ் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா மாதம் வந்து ஐநூறுரூவாலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் பண்டு பிடிக்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, ஃபர்ஸ்ட் ஒரு ஏஜென்ட்டை பிடிக்கிறாரு. அதாவது இவர் ஓனர், இவர் தான் அந்த அல்தாஃப்ன்றவர் வந்து உரிமையாளராக இருக்காரு. அடுத்தது அவரு கீழே ஏஜென்ட்டாக பிடிக்கிறாரு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும். அதாவது இவங்க வந்து காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அப்படியே எல்லா லைனையும் பிடிக்கிறாங்க. இந்த சைடு சென்னை வரைக்கும் பிடிக்கிறாங்க. இப்படி இருக்கிறவங்க ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தலைவர்கள். அரசியல் கட்சியில் எப்படி மா ஒரு மாவட்டத்துக்கு தலைவர்கள் இருப்பாங்க, செயலாளர், பொதுச் செயலாளர், அந்த மாதிரி துணை செயலாளர், வார்டு வட்டம்ன்ட்டு அந்த மாதிரி ஒவ்வொரு ஏஜென்ட்டாக இருக்கிறவங்க அந்தந்த வட்டத்தில் இருக்கவங்க ஒரு ஏரியாவில் இருக்காங்கன்னா, எப்பா பண்டு போட்டுக்கப்பா, ரொம்ப முக்கியமான பண்டுப்பா இது, நல்ல சிறப்பாக இருக்கும், உனக்கு கோல்டு காயின் கிடைக்கும், இது கிடைக்கும், புடவை கிடைக்கும், பட்டாசு கிடைக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொன்னோன்னே மக்களும் என்ன பண்ணிட்டாங்க, ஆகா மளிகை ஜாமான் கிடைக்குது, பட்டாசு கிடைக்குது, கோல்டு கிடைக்குதுன்னு எல்லாருமே அவங்கவுங்க, அதாவது ஒவ்வொரு பண்டுக்கும் ஒவ்வொரு ஸ்கீம் இருக்குல்ல, அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஸ்கீமும் அவங்களால கட்ட முடியிற ஸ்கீமும் போட்டாங்க. இவங்க போட்டதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு, தீபாவளி நெருக்கத்தில் அந்த ஏஜென்ட்டும் ஃபோன் எடுக்க மாட்டேன்றாங்க. அந்த ஏஜென்ட்டு ஃபோன் எடுத்தாலும் அவங்க சொல்கிற மெயினான விஷயம், அவர் அல்தாஃப் எடுக்க மாட்டேன்றார், ஓனரே எடுக்க மாட்டேன்றான்னு சொல்லிட்டு காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க பொதுமக்கள். இதனால் ஏஜென்ட் வீட்டுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம பொதுமக்கள்லாம் போயிட்டு உங்களை நம்பி தானே நான் அந்த பண்டில் சேர்ந்தேன், நீங்கள் தான் பொறுப்பேற்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்க டிவியை தூக்குறதும், அண்டா குண்டானை தூக்குறதும், அவங்க வீடை பூட்டுறதும், இந்த மாதிரி ஏகப்பட்ட பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. ஆனால் நம்ம வந்து காவல்துறையினரை அவங்கக்கிட்ட போயிட்டு குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு இருந்தால் காவல்துறையினர் மட்டும் எப்படி கண்டுபிடிப்பாங்க? அதாவது பண்டு போட்டது நம்ம, நம்ம ஏமாந்துட்டோம், அதுக்கு காவல்துறையினர் கட்டாயம் கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா நான் இதை பண்ணிப்பேன் அதை பண்ணிப்பேன்ட்டு நம்ம வந்து இந்த நேரத்தில் அழுது சாதிச்சு என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே நடக்காது இல்லையா? ஆனால் வந்து காவல்துறையினரும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. கூடிய விரைவில் அவரை கண்டுபிடிச்சிருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அவர் கிடைச்சிட்டாருன்னா மக்களுக்கு வந்து பணமும் ஓரளவு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து இதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்மளோட க வருத்தத்தை தான் தெரிவிச்சுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு என்ன பண்ணிடுவாங்க, மாதம் எப்படியாச்சும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்க்குற மாதிரி வச்சு ஏதாச்சும் ஒன்று வாங்கிடுவோம் தான். பாதிக்கப்பட்டவங்களும் ஒரு பொருளை வாங்குறாங்க, ஒரு பண்டு போடுறாங்க, அவங்களையும் குறை சொல்ல முடியாது. இது நடக்காமல் தவிர்ப்பது இந்த வருஷத்துலேருந்து அது நடக்காமல் தவிர்க்கலான்றது தான் நம்மளோட வீடியோ. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்கேம்ஸில் ஏகப்பட்ட ஸ்கேம்ஸ் இருக்குது. நம்ம சேனல்ல ஏகப்பட்ட ஸ்கேம்ஸ்கள் வீடியோ போட்டிருக்கோம். அதில் ஒரு ஸ்கேம் தான் இந்த தீபாவளி பண்டு. இந்த தீபாவளி பண்டு உங்களுக்கு மறுபடியும் எப்போ ஆரம்பிக்கிறோம், இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணும்போது தான் ஆரம்பிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த டைமில் இன்னும் தீபாவளிக்கு என்ன இருக்குது, இன்றைக்கி வியாழக்கிழமையாச்சு, இன்னும் வெள்ளி சனி ஞாயிறு, இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. இந்த தீபாவளி நேரத்தில் தான் உங்களுக்கு சுற்றி இருக்கவங்கலாம் என்ன பண்ணுவாங்க, புது புடவையை கொடுப்பாங்க, புது நகையை காமிப்பாங்க, அக்கா இது எப்படி இருக்குது அது எப்படி இருக்குன்னு காமிப்பாங்க. நீங்களும் என்ன பண்ணுவீங்க, எப்படிப்பா இதை வாங்கினேன், நான் பண்டு போட்டேங்க வாங்கிட்டேன், நீங்களும் பண்டு போடுங்கக்கா வாங்குக்கா, நல்லவங்கக்கா, பத்து வருஷமாக அதே இடத்துல இருக்காங்க, முப்பது வருஷமாக இருக்காங்க, எங்கள் சித்தப்பா பண்டு போட்டிருக்காரு, என் ஃப்ரெண்டு பண்டு போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் என்ன பண்ணிடுவீங்க, அதில் போய் சேருவீங்களா? அதனால தான் இந்த டைமில் இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுவோம். ஸோ கட்டாயம் சேராதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நகை வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு ரொம்ப வருஷமாக பாரம்பரியமாக இருக்கிற நகை கடையில் போயிட்டு ஒரு நகை சீட்டாக போடுங்க. நீங்கள் கட்டுற காசு வந்து அன்னைக்கு வரவு வைத்துப்பாங்க. அந்த நகை எவ்வளோ கிராமில் அன்னைக்கு ரேட்டு போதோ நீங்கள் மறுபடியும் அந்த நகை சீட்டை முடிச்சுட்டு நீங்கள் எடுக்கும் போது அதே விலையில் உங்களுக்கு போட்டு கொடுப்பாங்க. உங்களுக்கு நம்பிக்கை தரமாகவும் இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதுவும் முடியல பேங்க்கில் போய் பணத்தை போடுங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி பண்டு போய் போட்டிங்கன்னா நீங்கள் கட்டாயம் மாட்டிப்பீங்க. இன்றைக்கி வந்து அழுது புலம்புற அவல நிலை உங்களுக்கு நாளைக்கு ஏற்படக்கூடுன்றதுனால தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இன்னொருத்தர் ஈஸியாக மாட்டுவாங்க, அதாவது ஏஜென்ட். இந்த ஏஜென்ட்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, இவங்க வந்து எப்பா இத்தனை ஏஜென்ட் பிடிச்சினா உனக்கு ஒரு பண்டு ஃப்ரீப்பா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் இவங்க இத்தனை பேரை பிடிக்கிறதுக்கு இவங்களுக்கு தனி வருமானம் வேறு இருக்கும். ஒரு பண்டும் கிடைக்குது, தனி வருமானம் கிடைக்குதுன்னு ஏஜென்ட்டும் உஷாராருங்க. ஏன்னா வந்து அந்த முதலாளிகள் வந்து பெரும் முதலாளிகள் இருப்பாங்க, பல கோடிகள் ரூபாய் சுற்றி. இந்த அல்தாஃப் அவரே ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே ஏமாத்திருக்காராம். ஸோ இதுக்கு முன்னாடி இவர் ஏமாத்திருக்காராம். இவருக்கு வந்து இது பழகி போனது. நீங்கள் நல்ல குடும்பமாக வாழ்ந்துட்டு இருப்பீங்க, உங்கள் பேரை நாலு உங்கள் பேச்சை நாலு பேர் கேட்பான்றதுக்காக நீங்கள் ஒரு ஏஜென்ட்டாக இருக்கிறீங்க. ஆனால் வந்து இதுவே உங்களுக்கு நல்ல பேச்சை பேசி நாலு பேர் கேட்டால் பரவாயில்ல, ஆனால் கடைசியில் இந்த நாலு பேரும் உங்களை கெட்ட பேச்சு பேசுகிற மாதிரி ஆக்கிறாதீங்க. ஸோ ஏஜென்ட் கவனமாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருப்பீங்க, நீங்கள் அந்த ஏஜென்ட்டுக்கிட்ட இருந்து ஒரு பண்டு போட்டுருவீங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் ஆஃபீஸ்லேயோ இல்லை உங்கள் கூட வீட்டு பக்கத்தில் இருக்கவங்ககிட்டயோ அக்கா நீங்கள் போடுங்கன்னு அவங்க வீட்டுக்கு போய் காமிக்கிறீங்களே, அதாவது உங்களோட பெருமையான அந்த புடவைகளையும் நகைகளையும் எடுத்துகிட்டு போய் காமிக்கிறீங்களே, நீங்கள் கவனமாக இருங்க. ஏன்னா அந்த ஏஜென்ட்டோ இல்லை அந்த முதலாளியோ ஓடி போயிட்டா உங்களை தான் கண்டிப்பாக பிடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பண்டில் சேர்றன்றதை ரொம்ப யோசித்து உஷாராக சேருங்க, சேராமல் கூட இருங்க. இதுதான் நம்மளோட கருத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட பண்டு அனுபவங்கள் எதுவும் இருந்துச்சுன்னா அதை பற்றி நம்ம கமெண்ட்ஸில் போடுங்க. மற்ற பொதுமக்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.